இன்றைய புனிதர் டிசம்பர் 10 மெரிடா நகர் புனிதர் யூலேலியா. பிறப்பு கிபி 290, மெரிடா, ஸ்பெயின். இறப்பு கிபி 304, மெரிடா, ஸ்பெயின். முக்கிய திருத்தலம் சான் சால்வடோர் தேவாலயம். பாதுகாவல் மெரிடா, ஸ்பெயின். ஓவியடா வீட்டை விட்டு ஓடிப்போனவர்கள், துன்புறுத்தப்பட்டோர், கைம்பெண். புனித யூலேலியோ அந்நாளை லூசிடானியாவின் தலைநகரான எமிரிடாவில் நாட்டின் மெரிடா டயக்லேஷியன் மற்றும் மேக்சிமியன் ஆகியோரால் துன்புறுத்தப்பட்டு மறைசாட்சியாக கொல்லப்பட்ட 14 வயதான ஒரு இளம் ரோமன் கத்தோலிக்க புனிதர் ஆவார். ஓர் பக்தியுள்ள கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்த இவர் குழந்தை பருவத்திலிருந்தே தனிமையில் ஜெபிக்கும் வழக்கம் கொண்டிருந்தார். அக்காலத்தில் கத்தோலிக்க எதிர்ப்பு நிலவிய காரணத்தால் அவரது தாயார் அவரை கிராமப்புறங்களில் மறைத்து வைத்திருந்தார். ஆனால் அதையும் மீறி ஓடிப்போன 14 வயதான கன்னி பெண்ணான யூலேலியா எமெரிடாவில் உள்ள கவர்னர் டாஷியனின் அரசவைக்கு சென்றார். அங்கே பலர் அறிய தான் ஒரு கிறிஸ்தவர் என பிரகடனம் செய்தார். பாகன் மதத்தினரையும் பேரரசன் மாக்சிமியானையும் இழித்து பேசினார். அவரது தைரியம் அனைவரையும் பிரமிக்கச் செய்தது. தம்மை மறைசாட்சியாக வதைத்துக் கொள்ளும்படி சவால் விடுத்தார். கிறிஸ்தவ மறையை பின்பற்றக்கூடாது என்றும் பாகன் மதத்துக்கு வந்துபடியும் எவ்வளவோ நயமாக பயமுறுத்தியும் பார்த்த நீதிபதியின் முயற்சிகள் யாவும் வீணாயின. யூலேலியா இதை மீறியதால் சிறைபிடித்து செல்லப்பட்டார். படை வீரர்கள் இவரை கொண்டு சென்று தனிமையான சிறையில் அடைத்தனர். அவரின் ஆடைகள் களையப்பட்டன. வியக்கத்தக்க வகையில் பனித்துளிகள் அவரது நிர்வாண உடலை மறைத்து அவர் ஒரு தேவதை போல காட்சியளித்தார். உயிருள்ள உடலின் மேல் நெருப்பு மூட்டினர். நெருப்பினாலும் புகையாலும் மூச்சு திணறியது. அப்போதும் கூட அவரின் இறைவனை புகழ்ந்து கொண்டே இருந்தது. இதனால் ஆத்திரமடைந்த படைவீரர்கள் அவரை அடுப்பில் இட்டு உயிரோடு எரித்து கொன்றனர். யூலேலியா மரித்த வேளையில் அவரது வாயிலிருந்து ஒரு புறா பறந்து வெளியே சென்றது. யூலேலியாவின் கல்லறையின் மீது விரைவிலேயே ஒரு திருத்தலம் அமைக்கப்பட்டது. 5ஆம் நூற்றாண்டில் ஸ்பானிஷ் ரோமன் கவிஞர் ருடேஷியன்ஸ் எழுதிய கவிதைகளில் யூலேலியாவை புகழ்ந்து பாடியுள்ள ஏடுகள் இன்றளவும் உள்ளன. அவரது கவிதைகள் யூலேலியாவின் புகழை மென்மேலும் உயர்த்தின. கிபி 560ஆம் ஆண்டு மெரிடா மறை மாவட்டத்தின் ஆயர் ஃபிடேலிஸ் யூலேலியாவின் கல்லறை மீதிருந்த திருத்தலத்தை புனரமைத்தார். ஸ்பெயின் நாட்டின் விசிகோதிக் என்னுமிடத்திலுள்ள இவரது திருத்தலம் மிகவும் பிரபலம் பெற்றது. கிபி 280ஆம் ஆண்டு இவரது உடலை ஓவியேடோ என்னும் இடத்திற்கு அரசன் சிலோ கொண்டு சென்றார். அது தற்போது கிபி 1075ஆம் ஆண்டு 6ஆம் அல்போன்சோ தானமாக அளித்த அரபு வெள்ளி சவளப்பேழையில் இருக்கிறது.